السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، قال رسول الله صلى الله عليه وسلم: ما أحب عبدا عبدا لله عز وجل إلا أكرم ربه عز وجل. صدق رسوله النبي الكريم. அன்பிற்குரியதான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு ஒரு மாபெரும் முன்னோடியாக, ஒரு அகிலத்திற்கே ஒரு முன் உதாரணமாக அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அனுப்பியிருப்பதாக திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு அனைவருக்கும் கூறியிருப்பது நம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். அன்பானவர்களே, நபியவர்களுடைய சொல், செயல், ஆமோதனை அனைத்தையுமே சஹாபாக்கள் இன்னும் தாபிஈன்கள் அத்துணை பேர்களுமே அதை நமக்கு நல்ல விஷயங்களாக நபிமொழியாக நமக்கெல்லாம் தொகுத்து தந்துள்ளனர். அந்த வழியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு எத்தனையோ பல மாண்புகளையும் பல சேவைகளையும் பல விஷயங்களையும் நமக்கு அள்ளி அள்ளி சொல்லி தந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அள்ளி தந்த சொல்லி தந்த விஷயங்களிலே ஒரு ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்ப்போம். அல்லாஹ்வினுடைய அடியார்களே, ஹஜ்ரத் அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா அஹப்ப அப்துன், எந்த அடியார் மற்றொரு அடியாரை நேசிப்பாரோ, அபதன் லில்லாஹி, மற்றவரை அல்லாஹ் தஆலாவினுடைய அடியார் மற்ற அடியாரை அல்லாஹ் தஆலாவிற்காக வேண்டி மட்டுமே நேசிப்பாரோ, அப்பேற்பட்ட ஒரு நேசம் இருக்கிறது அல்லவா, இல்லா அக்ரம ரப்புஹு, அப்பேற்பட்ட அந்த நேசமானது ரப்பினிடத்திலே மகத்துவமான இரட்சகனிடத்திலே கண்ணியமானதாக இருக்கின்றது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஜ்ரத் அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு தெரிவித்து காண்பிக்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த ஹதீஸை நாம் சற்று விளக்கமாக பார்த்தால், ஒரு அடியார் இருக்கின்றார். அந்த அடியார் அல்லாஹ்விற்காக வேண்டியே வாழுகிறார், அல்லாஹ்விற்காக வேண்டியே வளர்கிறார், அல்லாஹ்வினுடைய அனைத்து விதமான கட்டளைகளை என்ன செய்கின்றார், ஏற்று அதன்படி செயல்பட்டு நடக்கின்றார். அப்பேற்பட்ட அடியார் ஒரு நபரை, ஒரு முஸ்லிமானவரோ அல்லது ஒரு மூமினானவரோ அல்லது மாற்று மத சகோதரரையோ ஒரு நல்ல விஷயத்திற்காக வேண்டி என்ன செய்கிறார், பிரியம் கொள்கிறார்.
இந்த மனிதனை அல்லாஹ்விற்காக வேண்டி நான் நேசிக்கின்றேன் என்று அவருடைய நேசம் தன்னுடைய மனோ இச்சைக்கு அல்லாமல் அதற்கும் மேல் அப்பாற்பட்டு அல்லாஹ்விற்காக வேண்டி என்ன செய்கின்றார், நேசிக்கின்றார். அப்பேற்பட்ட நேசம் இருக்கிறது அல்லவா, தன்னுடைய மகத்துவமிக்க இரட்சகனை கண்ணியப்படுத்தி விட்டதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, இன்றைய காலம் நேசம். அன்பானவர்களே, நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும். இன்றைய நேசம் அல்லாஹ்விற்கு பிடித்தவர்கள் மீது இருக்கிறதா அல்லது அல்லாஹ் தஆலா லஅனத்து செய்பவரின் மீது இருக்கின்றதா என்று இதே இரு விஷயத்தை மாத்திரம் நாம் எல்லாம் தெரிந்து கொண்டோம் என்றால் நம்முடைய நேசம் நாம் எப்பொழுது யாரின் மீது வைத்திருக்கிறோம் என்று நாம் இங்கு அறிந்துவிடலாம். அன்பானவர்களே, ஒரு நேசம் இருக்கின்றது, இது அல்லாஹ்விற்கு பிடித்த நேசம். எப்பேற்பட்ட நேசம்? ஒருவர் அல்லாஹ்வை ஐவேளை வணங்கி வழிபடுகிறார், ஜக்காத்து தருகிறார், ஹஜ்ஜையும் செய்துவிட்டார், நல்ல அறங்கள் அனைத்தையுமே செய்துவிட்டார். இப்பேற்பட்ட ஒரு முஸ்லிம், இப்பேற்பட்ட ஒரு முஃமின் ஒரு புறம் நிற்கிறார் என்று சொன்னால் அவரே ஒரு முஃமின் என்ன செய்கிறார்? அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் கூறிய வண்ணம் அவரிடத்திலே பலர் பேசுகிறார், பழகுகிறார், அவரிடத்திலே நட்புணர்வு கொள்கிறார். இந்த நேசம் அல்லாஹ்விற்கு பிடித்த நேசம். இப்படிப்பட்ட நேசத்தை மூலமாக அந்த முஃமின் என்ன செய்து விட்டார்? ரப்பை கண்ணியப்படுத்தி விட்டார். அதுவே இன்னொருவர் இருக்கிறார், சதாவும் அல்லாஹ்வினுடைய நினைவிலேயே இல்லாமல் சதாவும் மது மாது சூது என்று தன்னுடைய வாழ்க்கையை மறந்து தன்னுடைய லட்சியத்தை துறந்து அனைத்தையும் தாண்டி ஏன் இந்த உலகத்தினுடைய அந்த அம்சங்களுக்காக வேண்டி, உலகத்தினுடைய அற்ப ஆசைகளுக்காக வேண்டி செல்லுகிற நபர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களின் பின்னால் நாம் எல்லாம் சென்றோம் அல்லது ஒரு முஸ்லிமான நபர் செல்லுகிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பார்வையிலே அவருடைய நேசம் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதாக நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இன்றைய கால ஆசைகள், இன்றைய கால மோகங்கள் அனைத்தையுமே உலகமானது மயக்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. அன்பானவர்களை, நாம் தான் என்ன செய்ய வேண்டும்? அதை விட்டும் பாதுகாத்து அதை விட்டும் தவிர்த்து இருக்க வேண்டும். அப்பேற்பட்டு நம்ம நாம் தவிர்த்து இருந்தோம் என்று சொன்னால் நம் அல்லாஹ்விற்கு பிடித்தவர்களாக ஆகிவிடுவோம். நாம் அல்லாஹ்விற்கு பிடித்தவர்களாக ஆகிவிட்டால் நம்மிடத்திலே பல தோழமையோடு பழகுவார்கள். அந்த தோழமையின் மூலமாக நாம் நல் அமல்கள் செய்யாவிடிலும் கூட நமக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறார்? நன்மைகளை தருகிறார். நமக்கு அல்லாஹ் தஆலா அதிக அதிகமான நல்ல அறங்களை குறித்தான சேவைகளையும் அந்த சேவைக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா கோடான கோடி நன்மைகளை நமக்கு அள்ளி தருகிறார். அன்பானவர்களே, ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இந்த ஹதீஸிலே, மா அஹப்ப அப்துன், எந்த அடியார் மற்றொரு அடியாரை அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரியப்படுகிறாரோ அப்பேற்பட்ட பிரியம் இருக்கிறது அல்லவா, அபுதன் லில்லாஹ் என்று எந்த அடியாருக்காக வேண்டி இருக்குமோ அந்த பிரியமானது இல்லா அக்ரம ரப்பஹு அஸ்ஸ வஜல்ல, அப்பேற்பட்ட பிரியம் இருக்கின்றது, அவர் தன்னுடைய மகத்துவமிக்க இரட்சகனை கண்ணியப்படுத்தி விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதரத் அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த உம்மத்திற்கு ஒரு நல்லதொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். அன்பிற்குரியதான அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்விற்கு பிடித்த, அல்லாஹ்வை ஆமோதித்த அப்பேற்பட்ட ஒரு பிரியத்திற்கு தகுதியானவர்களாக நம்ம ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவர்களையும் ஆக்குவானாக. அப்பேற்பட்ட பிரியத்தோடும் அப்பேற்பட்ட முகப்பத்தோடும் ரப்பிற்கு பிடித்தவர்களாக, ரப்பினுடைய நேசர்களாக, இறை அடியார்களாக நமக்கு சுவனம் அல்லாஹ் தஆலா வாஜிபாக்குவானாக. மேலும் இறை பொருத்தத்தோடு சுவனம் செல்லக்கூடிய அனைத்து பாக்கியத்தையும் நாம் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.